அவனே தான்.
பஸ் ஸ்டாண்டுக்கு வந்த இளைஞர் பக்கத்தில் நின்ற அரசு பேருந்து. அதிகாலையில் அரங்கேறிய அதிர்ச்சி, வெளியான முழு பின்னணி. திருச்சியில் திகுதிகு. திருச்சி மத்திய பேருந்து நிலையம் என்பது எப்போதும் பரபரப்பாக காணப்படும். இந்த பகுதியில் உள்ளூர் மற்றும் வெளியூர் செல்வதற்காக தினம்தோறும் ஏராளமான அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இதனால் இந்த பேருந்து நிலையத்தில் மக்கள் கூட்டம் அதிக அளவில் காணப்படும். அந்த வகையில் கடந்த பதினெட்டாம் தேதி அதிகாலை நேரத்தில் பயணிகள் வெளியூருக்கு செல்வதற்காக பரபரப்புடன் காணப்பட்டனர். அப்போது அந்த பேருந்து நிலைய பகுதியில் மஞ்சள் நிற சட்டை அணிந்து வந்த மர்ம நபர் ஒருவர் சாலையின் நடுவில் அங்கும் இங்குமாய் சுற்றித் திரிந்துள்ளார். அந்த நேரத்தில் பேருந்து நிலையத்திற்குள் அரசு பேருந்து ஒன்று வந்து கொண்டிருந்தது. இத்தகைய சூழலில் அந்த வாலிபரை அரசு பேருந்து கடந்து செல்லும் போது யாரும் எதிர்பாராத சமயத்தில் பேருந்தின் பின் சக்கரத்தில் விழுந்து தனது உயிரை மாய்த்து கொண்டார். ஒரு கணம் இச்சம்பவத்தை நேரில் பார்த்து அதிர்ச்சியடைந்த சக பயணிகள் என்ன செய்வது என தெரியாமல் திகைத்து போயிருந்தனர். அதன் பிறகு இந்த சம்பவம் குறித்து கண்டோன்மெண்ட் தெற்கு போக்குவரத்து புலனாய்வு போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் ஸ்பாட்டுக்கு விரைந்து வந்த போலீசார் உயிரிழந்த இளைஞரை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனிடையே முதலில் அந்த இளைஞர் பேருந்து சக்கரத்தில் சிக்கி இறந்திருக்க கூடும் என போலீசார் சந்தேகமடைந்தனர். இதையடுத்து மத்திய பேருந்து நிலையம் பகுதியில் இருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை ஆய்வு செய்து பார்த்தபோது அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்தனர். அதில் மத்திய பேருந்து நிலையத்திற்கு மஞ்சள் நிற சட்டை அணிந்து வந்த இளைஞர் ஒருவர் தற்கொலை செய்து கொள்ளும் நோக்கத்துடன் அரசு பேருந்து சக்கரத்தில் விழுந்து உயிரிழந்தது தெரிய வந்துள்ளது. அதே வேளையில் உயிரிழந்த இளைஞர் யார், எந்த ஊரை சேர்ந்தவர், என்ன காரணத்துக்காக தற்கொலை செய்து கொண்டார் என்ற முழு விவரம் தெரியாமல் இருந்தது. இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டனர். அப்போது போலீஸ் விசாரணையில் உயிரிழந்த நபர் திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே உள்ள புதூர்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த ரமேஷ் என்பது தெரியவந்தது. இவர் தான் வசிக்கும் சுற்றுவட்டார பகுதிகளில் ஹோட்டல் வியாபாரம் செய்து வந்ததாகவும் அதில் நஷ்டம் ஏற்பட்ட காரணத்தால் மனமுடைந்து பேருந்து சக்கரத்தில் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டது தெரிய வந்தது. தற்போது வாலிபர் ஒருவர் பேருந்தின் சக்கரத்தில் பாய்ந்து தற்கொலை செய்து கொள்ளும் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ராஜ்பாபு அந்த பஸ்ல இருந்து இறங்கிட்டாரு.
இல்லை இல்லை இல்லை, வேற வண்டியில் ஏறிட்டாரு.
ம்.
அதே இடத்துல நிக்கிறான் போவாம.
ஓர வண்டியா?
ஏன்னா டவுன் டேபிளே இருக்காது.
நடுவுலயே நிக்கிறான் பாருங்க.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.